படிமா.
கோவிலம்மா வீடு.
I am a I am a raindrop.
சரி, என் பேக்
I am a raindrop.
I am a raindrop.
I fall on the earth and fill ponds, lakes and rivers.
I fall on the earth and fill pond, lake, and river.
Flow, rivers flow while எழுத எழுத ஆயிஷா.
River, flow.
எடுத்து நோட் புக் எங்கம்மா எழுதுறதுக்கு? பேக் எங்க இருக்கு ஆயிஷா? எந்த பேக்மா? இதுவாம்மா? இதுவா? இந்தாம்மா, எடுத்து எழுதுமா. இப்போ நான் எழுதி கொடுத்தேன்ல உனக்கு, அது சரி, வேற எடுத்து எழுது, வேற எடுத்து எழுது.
அது எழுதி முடிச்சிட்டு.
படிக்க வேண்டாம், எழுது உட்காந்து. I am a raindrop.
I am a raindrop.
I fall on the earth and fill ponds, lakes and rivers.
I fall on the earth and fill pond, lake, and river.
Rivers flow while lakes and ponds do not lakes are bigger than ponds.
River, flow while lakes and ponds do not lakes are bigger than ponds.
Rain drop இந்த மழை துளி. தியானேஷ் எழுது, யாத்தேஷ் யாத்விக் எழுது.
நானும் வந்து வானத்துல
அயம் ஆ மழை துளி விழும்போது பூமியில விழுது.
நான் என்ன
அப்போ பூமியில விழும்போது எங்கெங்கெல்லாம் நிரப்புது அந்த தண்ணி? ஏரியில, குளத்துல, ஆறுகள்ல. அப்போ அதே ஆறுகள் எல்லாமே ஓடுது. லேக்ஸு, பாண்ட்ஸ் எல்லாமே ஓடாது, அதே இடத்துலயே தான் இருக்கும். ஆற்றுல இருக்க தண்ணி மட்டும் ஓடும். லேக்ஸ்னா ஏரிகள் வந்து பாண்ட்ஸ்னா குளங்களை விட ரொம்ப பெருசாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? படிமா, அதை உட்காந்து எழுதுமா வரேன். ஆ, கைலாஷ் கூட உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன் இன்னைக்கு?
இன்னைக்கா இன்னைக்கு
ஆ ஆ
அதுக்கப்புறம்
படிமா, அதை படிச்சு மனப்பாடம் பண்ணுமா ஸ்பெல்லிங்க. படிங்க எல்லாரும், எழுதி கொடுத்ததை படிங்கம்மா. மணியாவது. எங்கே கைலாஷ் எழுதிக்கிறோம் நம்ம?
ஆ Thirty-one.
எங்கே எழுதியிருக்கோம்?
அது இதான்
அது இல்லையே.
Not to not to climb, not to not to play car, play
இன்னைக்கு எழுதி கொடுத்தனே, போர்டில் எழுதி போட்டு, அது எங்கே? அது எங்க? இந்த கிளி கரடிலாம் எழுதி கொடுத்தனே.
to அது
படம். இது மட்டும் தான் எழுதினியா? சரி வா.
cycle,
படம். ப ட இம் படம். கா ய இல் கயல்.
கப்பல், cycle,
பட்டம். பா இட்டு ட இம் பட்டம்.
thirty two, thirty three, thirty four, thirty five,
மா to மாடு. படி உட்காந்து. ஆயிஷா கூட. ஆயிஷா என்ன படிச்ச?
thirty four, thirty five, thirty six, thirty seven, thirty eight, thirty nine, eighty nine, I I five, ninety.
ஆ, சுத்தி இப்படி வந்துருப்பா கொஞ்சம். எண்கள் அது. Pinki கொஞ்சம் தள்ளி வா. Because Shruthika கொஞ்சம், ஜோஷிகா கொஞ்சம் தள்ளி வா. Joshika அப்படிக்கா எழுந்து போயிடுமா கொஞ்சம். அப்படிக்கா உட்கார், தள்ளி உட்காரு. Ah
Very happy.
This is a car.
This is a car.
It is yellow.
It is yellow.
This is a train.
This is a train.
It is long.
It is long.
This is a ship.
This is a ship.
It sails in it sails in விரல வைமா, விரல வைமா.
Tamil It sails and
Sails in water.
sails and water.
This is a bicycle.
This is a bicycle.
It has it has it has two wheel.
It has two wheel.
This is an auto.
This is an Two.
It has three wheels.
It has three wheels.
This is an aeroplane.
This is
It flies in the air.
aeroplane. It flies in the air.
இது காரு. Car வந்து எல்லோ கலர்ல இருக்கு. ட்ரெயின் நீளமா இருக்கு. ஷிப்பு படகு. இது வந்து கப்பல். இது வந்து தண்ணீரை தான் போகும்.
ஓடும்.
சைக்கிள், பைசைக்கிள். இது வந்து பைசைக்கிள்னா சைக்கிள். எத்தனை வீல் இருக்கு? ரெண்டு வீல் இருக்கு. ஆட்டோ, ஆட்டோக்கு மூணு வீல் இருக்கு.
மூணு வீலு.
ஏரோப்ளேன் அது வந்து காத்துல பறக்கும்ன்றாங்க. ஆ, வானத்துல பறக்கும்.
ஆ, வானத்துல பறக்கும்.
ஆ கரெக்ட், வானத்துல பறக்கும். வந்துருமா எல்லாம் நோட்டை ஒவ்வொருத்தரா நோட் எடுத்து வந்து கொடுத்து சைன் வாங்கிட்டு கிளம்பலாம். தள்ளி வா மணி, கிளம்புமா மணி, அடுத்து வா.
நான் நான்
நோட்டு கொண்டு வாங்க, சைன் போட்டு கொடுத்துட்றேன். கிட்ட வாப்பா, வாப்பா பரவாயில்ல, வாப்பா கிட்ட வாப்பா.
அந்த பாப்பா வந்து நிக்குது.
Eleven twelve, அங்கே பேனா எடுப்பா, என் பேனாவை.
Eleven, twelve,
Thirteen fourteen fifteen, பேனா எடுப்பா.
thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty.
Sixteen seventeen eighteen twenty.
அத்தா தாங்க.
வரேன்ப்பா, தள்ளி வந்துரு.
ஆமா, நான் ஆண்டி.
படிப்பா படிப்பா.
ஆண்டி, இதுதான் இப்போ எழுத ஆண்டி.
வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட சைன் வாங்கிட்டு வரணும்ப்பா, சொல்லணும் வீட்டில். ஆ
அச்சு, அன்னைக்கு வந்து மேலே சொன்னீங்களே, அந்த சைன் வாங்கவே இல்லை.
இந்தாப்பா, போயிட்டு வரலாம்ப்பா. நீ ஆயிஷா கிட்ட உட்காரு, உட்காருங்க.
இது எழுதுனேன்.
பெல்ட்டு, grapes, lion.
Belt, grapes, lion, banana, belt, grapes, lion, banana, Chennai, கீழே பாரு கொஞ்சோன்னு.
வரேன்ப்பா. Banana, belt, grapes, lion, banana, Chennai, holidays, my family. மேலே உட்காந்துக்கோ.
My family, my family, car, bicycle, aeroplane, train, bike, ship.
My family, car, bicycle, ah aeroplane, train, bike, ship.
Thanks.
Sign வாங்கிட்டு வரணும் பேரண்ட்ஸ் கிட்ட. ஆ
இரு இரு, அக்கா எடுத்துட்டு சரி. எங்க அம்மா கிட்டயா?
ஆமாம்,
எங்க ஆண்டி வாங்கி?
இங்கே இங்கே வாங்கிட்டு வரணும் சைன், இங்கே வாங்கிட்டு வரணும். ஆ இங்கே சைன் வாங்கிட்டு வரணும், சைன் வாங்கிட்டு வரணும். இங்கே போயிட்டு வரலாம் ஆயிஷா. இதப்பா தள்ளி வா, நேராக நிற்கிற மறைக்கிற. உட்கார். ஒவ்வொருத்தரா நோட்டை கொண்டு வாங்க. படிப்பா, போயிட்டு வரலாம்ப்பா.
ஆண்டி, வீட்டுக்கு போலாமா?
Fox, F O X fox, F R O G frog.
F O X fox. F R O G frog.
Video கொஞ்சம் பாஸ் பண்ணுமா ஆயிஷா. அந்த கோடு இருக்குல்ல, அந்த கோடு அப்படியே ரவுண்டு பண்ணு. கோடு இருக்கும், ரெண்டு கோடு. கோடு இருக்கா?
என்ன கோடு ஆண்டி?
லக்ஷனா பாஸ் பண்ணு வீடியோவை.
பாஸ்னா எப்படி ஆண்டி?
அதான் அவன் சொல்லுவான், பாஸ் பண்ண போயிட்டு.
ஆஃப் பண்ணும்ல.
அவனுக்கு தெரியாது போ.
ஆஃப்.